But the truth is, நம்ம டீனேஜ் வயசுல இருந்தே நம்ம வந்து we should start thinking about it. ஏன்னா நீங்க சொன்ன மாதிரி ஒன்று, it will help you to prepare for the future. Second, in this particular matter என்னதுன்னா, it will help you stay pure as well. இப்போ we live in a very, என்ன சொல்றது, சரியான ஒரு கைடன்ஸ் கிடையாது, சரிங்களா? நான் வளர்ந்த சர்ச்ல எல்லாம் பாத்தீங்கன்னா ஆப்போசிட் ஜெண்டர் பத்தியும் நீங்க பேசக்கூடாது. ஐயோ லவ் வாயை திறந்தாலே உங்களை வந்து என்ன பண்ணிடுவாங்க, ஐயோ அப்படின்ற மாதிரிலாம் பண்ணுவாங்க. நீ ஸோ அந்த கான்வர்சேஷனும் கிடையாது, அதோட கைடன்ஸும் கிடையாது. இது எதுவுமே இல்லாம திடீர்னு போய் நாங்க we jokingly say this, பையன்கிட்ட பேசாத, பையன்கிட்ட பேசாத, பையன்கிட்ட பேசாதன்னு சொல்லிட்டு 24 வயசு வரைக்கும் வளர்க்க வேண்டியது. அதுக்கப்புறமா வந்துட்டு யாருன்னே தெரியாத ஒரு பையனை கூட்டிட்டு வந்துட்டு கல்யாணம் பண்ணிட்டு அடுத்த நாள்ல இருந்து நீங்க பேசணும் எல்லாம் அப்படி இருக்கணும்னா, how does it happen? No, it doesn't happen like that இல்ல. So because young girls today come up to me and like, நான் என் சேம் வித் மீ, நான் வந்து ஸ்கூல் படிச்சது எல்லாமே கேர்ள்ஸ் ஸ்கூல் படிச்சது எல்லாமே 12th வரைக்கும் கேர்ள்ஸ் ஸ்கூல். ஆனால் எனக்கு அந்த எக்ஸ்போஜரே கிடையாது. அப்படின்னும் போது ஆப்போசிட் ஜெண்டர் கிட்ட பேசுறது எனக்கு தெரியவே தெரியாது. எனக்கு அந்த ஒரு என்ன சொல்றது, ஹெல்த்தி என்விரான்மெண்ட்ல இப்படி இருக்கலாம் அப்படின்றத வந்து சொல்லி கொடுக்கவோ அட்வைஸ் பண்ணவோ கைட் பண்ணவோ யாருமே கிடையாது. Because வாய் திறந்தாலே நீ அதெல்லாம் பேசக்கூடாது, நீ அப்படிலாம் இருக்கக்கூடாது அப்படின்ற மாதிரி தான் வந்து ரொம்ப இருந்ததே தவிர, ஸோ இந்த கான்வர்சேஷனும் நடக்காது. Be it considering or dating or anything, இதை பத்தின எந்த ஒரு அவேர்னஸுமே கிடையாது. திடீர்னு வந்து you are just getting married அப்படின்னும் போது எப்படி நீங்க வந்து, because சர்ச்ல நான் பாக்குறது எதுக்கு கல்யாணம் பண்றோனே தெரியாம என்ன பண்றாங்க, கல்யாணம் பண்றாங்க. பாஸ்டர் பையனுக்கு வயசாயிருச்சு, அதனால என்ன பண்ணுங்க, பொண்ணு தேடுங்க அப்படின்னு. இப்போ பாஸ்டர் என் பொண்ணுக்கு வயசு வந்துருச்சு, அதனால வந்து அதுக்கப்புறமா வந்து கொண்டு வந்து இது பண்ணா கூட, what is the counselling that you're giving? எதுக்கு நீ கல்யாணம் பண்ற? What is marriage? How to lead a godly marriage? இதுக்கெல்லாம் ஓகேவா அப்படின்ற ஒரு நீங்க சொன்ன ஒவ்வொரு பாயிண்ட்டுமே வந்து பேசி அதை சொல்லி கொடுத்து பண்றதுக்கு இங்க யாருக்கும் டைமும் கிடையாது. அதை பண்ற அளவுக்கு அந்த ஒரு என்ன சொல்றது பொறுமையும் கிடையாது. They are all fast pace லிவிங்ல இருக்கிறனால அப்படியே ஓகே கல்யாணமா வாங்க கல்யாணம் பண்ணி வைக்கலாம், ஓகே அவ்வளவுதான். எல்லாம் இப்ப சர்ச்சுக்கு முன்னாடி நீ நம்ம பேசின பாயிண்ட் நம்ம சொல்றோம்ல, சர்ச் முன்னாடி அது சொல்றது எவ்வளவு ஒரு இம்பார்ட்டன்டான ஒரு விஷயம் அப்படின்னு சொல்லிட்டு அதுவும் ஒரு சர்வசாதாரணம் ஆயிடுச்சு. கவர்னன்ட் உடன்படிக்கை அப்படின்ற ஒரு இது கூட வந்து it's not a big deal. நம்ம இப்ப வந்துட்டு எல்லாரும் முன்னாடி வாங்க சொல்லணுமா சொல்லும் போது கூட, if you are to ask me, நிறைய கல்யாணத்துல நான் பார்த்தது வந்து என்னன்னா, பையனை பார்த்து சொல்லுங்க அப்படின்னு சொன்னா பாஸ்டரை பார்த்து சொல்லிட்டு இருப்பாங்க. I am like, கல்யாணம்னா முதல்ல என்ன, எதுக்கு நீங்க பண்றீங்க, எப்படி நம்ம இருக்கணும், இது எதுவுமே கான்வர்சேஷனே கிடையாதுன்னும் போது how can you expect godly healthy marriages around you? அதான் நான் இந்த ஒரு இது. ஸோ நீங்க சொன்ன மாதிரி right from a very young age you should start preparing. அப்பதான் வந்துட்டு அதனுடைய அப்போ உங்களுக்கு அட்ராக்ஷனா இருந்தாலும் சரி, இன்ஃபாக்சுவேஷனா இருந்தாலும் சரி, you should also have mentors around you or people around you who you can go and talk to. இந்த மாதிரி இருக்குது, நான் என்ன பண்ணணும், எல்டர்ஸா இருக்கட்டும், உங்களுக்கு whoever it may be, peer மென்டரா இருக்கட்டும், இல்ல ஸோ இவங்க கிட்ட நீங்க போய் கான்வர்சேஷன் பண்றதுக்கோ ஒரு ஹெல்த்தி என்விரான்மெண்ட் இருக்கணும். எனக்கு இது டவுட்டா இருக்குது, நான் இது பண்ணட்டுமா, நான் இதை செய்யட்டுமா, இது கரெக்டா இது தப்பா அப்படின்ற கான்வர்சேஷனுக்கே முதல்ல இடம் இல்லை இங்க. ஓகேவா? அதை கம்ப்ளீட்டா கட் ஆஃப் பண்ணிட்டாங்க. அப்படி ஓபன் அப் பண்ணாலும் அடுத்த வாரமே மைக் பிடிச்சி மேடையில நின்று பாஸ்டர்ஸ் வந்து இந்த மாதிரி ஒரு வாலிப பிள்ளை இந்த மாதிரி ஒரு அப்படின்னு மேடையில நின்று பேசினாங்கன்னா அப்புறம் எந்த இதை வச்சுட்டு பிள்ளைங்க வந்து மேல வந்து சொல்லுவாங்க அப்படின்றது. ஸோ நான் அந்த மினிஸ்ட்ரியில இருந்தனால நான் வந்து இதெல்லாம் பார்த்துருக்கிறேன், அதனால நான் சொல்றேன். ஸோ ப்ரிப்பேர் பண்றது right from a very young age. நீங்க சொன்ன மாதிரி very very important thing is prayer, which I did and I got, thank God for that. <laughs> I literally have என்ன சொல்றது, prayer journals and all my books where I have written down what I wanted and I prayed. So நீங்க சொன்ன that point, which is like first and foremost is prayer, and second thing is to engage in conversations that will equip you in a better way to give you என்ன சொல்றது, right understanding of what a godly marriage is. Good point, bro.